ஆ. மொட்டை மனப்பாடம் பண்ணிட்டீங்க போலயே.
ஆமாம், இது ஹாய் ஹலோ உலக தமிழ் உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து பக்கத்தில் இருக்க சூளைமேடு மார்க்கெட் போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ ரெண்டு விதமான மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சிருச்சு. ஆனால் மீனோட விலையெல்லாம் அதிகமாக தாங்க இருக்கு. ஒன்றும் கம்மியாக சொல்ல மாட்டாங்க சென்னையில். உங்களோட ஊரில் எவ்வளோ மீன் விலை அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு வந்து நான் ரெண்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து சங்கரா, ரெண்டுமே குட்டி குட்டி மீன் தான். ஒன்று வந்து சங்கரா, இன்னொன்று வந்து என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மீன் வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட்டான மீன், ரொம்ப சீப்பு. ஆனால் இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப சத்து அதிகம் இருக்கக்கூடிய மீன் இது. ஸோ ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கக்கூடிய மீன். இந்த மீன் வந்து வஞ்சிர மீனில் கூட இந்த சத்து இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஸோ என்ன மீன் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மீன் குழம்பு கம கம கமன் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ மீன் குழம்பு வந்து யூடியூப்பில் வந்து ஆயிரம் மீன் குழம்பு வீடியோ இருக்குங்க. ஏன்னா வந்து லட்சம் மீன் குழம்பு வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு மீன் குழம்புக்கு வைக்கிறது எப்படி அப்படின்னு நிறைய வீடியோ இருக்குது. ஸோ சுவாதி, நீ எப்படி வைப்ப?
நானா?
ம்
ஐயோ டக்கு மறந்து போச்சு.
மறந்து போச்சா?
ஆமா. டக்கு.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி இது எல்லாமே போட்டுக்குவேன். அப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, சோம்பு, கொஞ்சமாக சீரகம் எல்லாமே போட்டு நல்லா தாளிச்சு விட்டு, அப்புறம் என்ன ஆஸ் யூஷுவல் புளியை கரைச்சி ஊற்றுறதா. நான் ரொம்ப சிம்பிளாக தான் குழம்பு வச்சிருக்கேன் இன்னைக்கு. புளி நம்ம மீனுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம அஹ், காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளியை ஊற்றிக்க வேண்டியதான். நல்லா கொதிச்ச உடனே அஹ், நமக்கு தேவையான அளவு மிளகாப்பொடி நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் என்ன
ஆனால் அந்த சின்ன வெங்காயம் போடலன்னா அந்த மீன் குழம்போட டேஸ்ட்டே வராதுல்ல. சின்ன வெங்காயம் போட்டால் அது சூப்பராக இருக்கும்.
அப்படின்னு நம்ம எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். எல்லாமே சேம் டேஸ்ட் தான். நம்ம அந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிடும் போதே டேஸ்டா இருக்கும். மீன் குழம்புல போடும்போது எல்லாமே நம்ம பெரிய வெங்காயம் போட்டாலும் சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட் ஒன்று தான்.
ஆ
பட் அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து சாப்பிடும்போது அந்த மீன், அந்த மிளகா பொடி, அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் அதுக்கு அ- அந்த புளிப்பாக இருக்கும்.
செமையாக இருக்கும். அந்த சின்ன வெங்காயம், அந்த பச்சை மிளகா, அந்த புளிப்பு, அதெல்லாம் ம் சூப்பராக இருக்கும்.
ஆமா, அந்த பூண்டு நான் பூண்டு வந்து நச்சு தான் போடுவேன், முழுசா போட மாட்டேன். முழுசாவும் போடலாம்.
அப்படியே அந்த மீன் அப்படி பொரியிற சவுண்ட் இருக்குல்ல சுவாதி, அதுவே வந்து ஒரு அலாதியான ஒரு சவுண்டு, ஒரு மாதிரி அலாதி.
ம். என்ன சாப்பிட என்னது ஆ அலாவுதீனா அப்படின்னா?
ஆ அலாதியான, உனக்கு தமிழும் சொல்லித்தர வேண்டியது இருக்குது நேயர்களே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்க பேசாம இருங்க. ம்.
அலாதியான அப்படின்னா ஒரு மாதிரி ஹெவன்லி அப்படின்னு அர்த்தம்.
ஓஹோ.
ஸோ ஸோ மீன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மீனை பார்க்கும்போது எனக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வருது தெரியுமா?
ஆமா. என்ன பழமொழி?
எங்கள் அம்மாச்சி சொல்லுவோம், மீன் கழுவி கெட்டுச்சு, கறி கழுவாமல் கெட்டுச்சு அப்படின்னு.
ம்.
கறியை வந்து நல்லா கழுவலைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. மீனை வந்து ஓவராக கழுவிட்டோம்னு வச்சுக்கோவேன், அதோட டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா இப்போ நம்ம வச்சுருக்கோம்ல மத்தி மீன், இந்த இந்த நான் ரிவீல் பண்ணிடுறேன் இந்த மீனை.
ஓ. ஆ.
இந்த மீன் பேர் மத்தி மீன். ஸோ இந்த மத்தி மீன் மேலே ஒரு நெய் மாதிரி ஒரு படலம் இருக்கும், கொழுப்பு மாதிரி.
ம்.
நீ பார்த்துருக்கியா?
ஆமா ஆமா ஆமா.
குழம்புல குழம்பு நல்லா கொது ஆ அதெல்லாம் நல்லா போட்டு தேய்ச்சி எடுத்துட்டோம்னு வச்சுக்கவேன், அந்த மீனில் இருக்க டேஸ்ட்டே போயிடும்.
குழம்புல கழுவும் போதே வந்துட்டு ஒரே எண்ணெயா வந்துச்சு. ம், இந்த டேஸ்ட் போயிடும். ம்.
அதுதான் வந்து மீன் கழுவி கெட்டுச்சு, கறி கழுவாமல் கெட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
பா பழமொழி ஞாபகம் மொட்டை படம் பண்ணிட்டீங்க போலே.
ஆமாம், ஆனால் அது மைண்ட்லேயே நல்லா பதிஞ்சிருச்சு.
நான் எனக்கு கேட்டு கேட்டு சலிச்சே போச்சு, ஓராயிரம் தடவை சொல்லிட்டீங்க.
இதுதான் தாரக மந்திரம். இதுதான் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுக்குற சின்ன சின்ன விஷயங்கள்.
ஓ சரி, அதனால மீன் இனிமே கழுவாம அப்படியே சமைக்கணும், அதானே சொல்ல வரீங்க?
கழுவாமல் சமைக்கவும் கூடாது.
ம்
கழுவணும், ஆனால் ரொம்ப போட்டு கழுவுறேங்கிற பேரில் ரொம்ப போட்டு தேய்ச்சி எடுத்துடக்கூடாது.
சரி. மத்தி மீன் குழம்பு தேங்காய் பால்லாம் ஊற்றிருக்கு. தேங்காய் பால் அரைச்சி ஊற்றுன மத்தி மீன் குழம்பு.
ம்
விக்கி ஆர்வமோடு கேட்குற அந்த சின்ன வெங்காயம். ம். உங்களுக்காகவே கொஞ்சம் அதிகமாக சின்ன வெங்காயம் போட்டேன்.
நூறு மணி.
இது யாழ்நிலாக்கு, ம் இது பாப்பாக்கு.
ம் போதும் போதும்.
ம் அவ்வளோதான்.
எப்படி இருக்கு? சூப்பரா? சூப்பர் சொல்லு பாப்பா. சூப்பர் சூப்பர். என்னது இது? ஆ.
சூப்பர் பாப்பா.